ஏன்டா கடல்ல எண்ணெயை கொட்டின, ஏன்டா டேம்ல தர்மாகோலை போட்ட? பயங்கரமான விஞ்ஞானிகள். ஐயோ அட காமெடியிலப்பா, உண்மையிலேயே அவங்க வீட்டுல மூணு வருஷம் நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்ப்பா. எனக்கு பிடிக்கல இந்த பாகுபலி பார்த்தா அவ்வளவு இன்வால்மெண்ட் இல்லை. சினிமா எடுக்கிறவன் கேனை, சினிமா எடுக்கிறவன் இழுச்சவாயன். புஷ்பா புருஷன் கல்யாணம் பண்ண தாலி கட்டுறது புஷ்பா புருஷன். ஆனா வேலி நூறு பேர் மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. நெட்டு, இன்டர்நெட்டு, அது லொட்டு லொஸ்கு எல்லாத்துலயும் பஸ்ஸில் போடுறான்னா அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு வந்துட வேண்டியதுதான். நம்மளுது பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் யூடியூப்ல வந்துச்சு. ஆ பாருங்க, நிறைய அதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அனுப்பிச்சு விடுங்க. இனி அந்த வேலை நடக்காது. அதுக்காக தான் ராணுவ பலத்தோட விஷால் தலைமையிலான அந்த தயாரிப்பாளர் சங்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, திரையுலக பெருந்தகைகளே, தாளிகையாளர்களே, தயாரிப்பாளர் சுபா அவர்களே, எனது நடன குரு கலா மாஸ்டர் அவர்களே, அட காமெடியிலப்பா, உண்மையிலேயே அவங்க வீட்டில் மூணு வருஷம் நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்ப்பா. ஏன் சிரிக்கிறாங்க தெரியுங்களா மாஸ்டர்? டான்ஸில் நான் ப்ரூவ் பண்ணலனால தான் பண்ணுவேன் பண்ணுவேன், இனிமேல் இருக்குல்ல ஐயா. உலகத்திலேயே மிகச்சிறந்த திரைக்கதையில் வல்லமை படைத்த இயக்குனர் நடிகர் கே பாக்யராஜ் அவர்களே, பூர்ணிமா பாக்யராஜ் அவர்களே, நடிகர் சங்க செயலாளரும் தயாரிப்பாளர் சங்க தலைவரையும் பெற்றெடுத்த அப்பா அன்பு அப்பா ஜி கே ரெட்டி அவர்களே, அன்பு சகோதரி அவர்களே, ஹிப்ஹாப் தமிழா அவர்களே, சூதாமலேயே கவ்வும் இளைஞர்களை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கும் சஞ்சீதா செட்டி அவர்களே, இன்னைக்கு அவங்க ரொம்ப அதிகமாக ஆடை அடைஞ்சு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த மட்ட மத்தியானத்தில் அடிக்கிற பொட்டல் காட்டில் அடிக்கிற மாதிரி அடிக்கிற வெயில்ல, அதனால ஏசி தியேட்டரில் போய் ஜம்மன் இந்த பாகுபலி ராகி களி அப்படின்னு சாகுபடி பண்ணிட்டு இருக்கிற படத்தில் உட்காராம இத்தனை பேரை இழுத்துட்டு வந்திருக்குன்னா அது ஏதோ மேடம் தயாரிக்கிற அம்மா ரேனா மேடம், அப்புறம் இந்த கதாநாயகி, அப்புறம் இந்த இயக்குனர், புது இயக்குனர் எங்கே அவரு இருக்கு இருக்கு உங்களுக்கு ஐயா விக்னேஷ் கார்த்திக், உங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு கரிஷ்மா அதான் இழுத்துட்டு வந்திருக்கு. இவ்வளோ பேர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கீங்க, அதற்காக பாராட்டுகிறேன். மற்றும் படத்தின் எடிட்டர் சிங்கப்பூர்லேருந்து வந்து எங்கள் பொழப்ப கெடுக்கிறதுக்காக வந்திருக்க நடிகர் தீபன் அவர்களே, எவர்கிரீன் ஹீரோயின் பார்வதி அம்மா அவர்களே, பார்வதி அவர்களே, மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப நேரம் நான் எதுக்கக்கூடாது, ஆனால் அதே நேரத்தில் என்ன கொடுமைன்னா, இவ்வளவு செலவழிச்சு ஒரு குடும்ப விழாவா இவ்வளவு மக்கள் செலவு பண்ணி, இப்போ எம்ஜிஆர் சிவாஜி பீரியட்லாம் இந்த மாதிரி ஆடியோ லான்ச் இல்லை இல்லை அவங்களுக்கு தெரியும். பாக்யராஜ் சாருக்கு போகிற வழியில் கண்ணாடியை இறக்கி விட்டோ இன்னைக்கு படம் இந்த நம்ம படம் ரிலீஸா அப்படி போய்கிட்டு இருந்து அது சில்வர் ஜூப்ளி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்க, கோடிக்கணக்காக செலவழிக்க வேண்டியிருக்கு. பல பிரச்சனைகள். இப்போ இந்த படம் வசூல் பண்ணணும், நல்லா ஓடணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கெட்டு பாருங்க, கனடாலேருந்தெல்லாம் வந்து அங்கேருந்து இங்கேருந்து வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு இதாக படம் எடுத்து செலவழிக்கிறாங்க. இப்போ காத்திருந்த பொண்டாட்டி நேற்று ஓட்டிகிட்டு போன மாதிரி இப்போ வேலைன்னு வந்துட்ட வேலைக்காரன்னு ஒரு படம் அதில் பார்த்துருப்பீங்க. அது என்ன புஷ்பா கதை பார்த்தியா? அங்கே சொல்கிறாரு ஒருத்தர், புஷ்பா புருஷன் கல்யாணம் பண்ண தாலி கட்டுறது புஷ்பா புருஷன், ஆனால் வேலி நூறு பேர் மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி படம் கஷ்டப்பட்டு தயாரிக்கிற தயாரிக்கிறாங்க. தேட்டரில் பார்க்கணும், பணம் நமக்கு வரும், டெக்னீஷியனுக்கு வரும், எல்லாத்துக்கும் போய் சேரும். ஆனால் அதை விட்டுட்டு கேபிள் டிவியில் அடுத்த நாள்லேருந்தே ஓடுது. நெட்டு, இன்டர்நெட்டு, அது லொட்டு லொஸ்க்கு எல்லாத்துலேயும் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் எங்க சிடி, விசிடி, பஸ்ஸு, என்னென்ன பஸ்ஸு, ஆம்னி பஸ்ஸு, அது இதுன்ட்டு பேரே போட்டு இந்த படம் நாளைக்கு உங்கள் படம் வரலாம், அது இருக்கு, வரவிடாமல் பண்ணுறதுக்கு தான் பண்ண போகிறோம். பேரே போட்டு இந்த மாதிரி டிக்கெட்டு, இந்த வேலை, இந்த இது, இந்த படம் போடுறோம். என்ன கொடுமை! இனி அந்த வேலை நடக்காது. அதுக்காக தான் இராணுவ ஒரு பலத்தோட முனைப்போட விஷால் தலைமையிலான இந்த தயாரிப்பாளர் சங்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு அனைவரின் ஒத்துழைப்பு வேணும். முதற்கட்டமாக அந்த ஒரு கியூப் அப்படிங்கிற ஒரு இதில் ஐம்பது லட்ச ரூபாய் இந்த படத்துக்கு ஆகுது. ஸ்கிரீனிங் ஒரு இரநூறு சென்ட் முந்நூறு சென்ட்டுக்குன்னா அதை அஞ்சு லட்சமாக குறைக்க எடுத்தாச்சு. அதை நாலு லட்சமாக கூட குறைக்கலாம் மொத்த ஸ்கிரீனிங். அதில் உட்பட பஸ்ஸில் போடுறான்னா அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு வந்துட வேண்டியதான் நம்மளுது. ஏன்னா நம்ம கூட ஓடுது இல்லை. இப்போ ஒரு இடத்துல முல்லா நசீருதீன் சார் கதை ஒன்று சொல்லணும். ஐயா கதையை படித்து படித்து அவங்களுக்கு படித்து அவங்களுக்கே நான் கதை சொல்ல போகிறேன். பாக்யராஜ் சார் முன்னாடி முல்லா நசீருதீன் சார் துருக்கி நாட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, வெளியூர் போயிட்டார். ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பார்த்தா, திரும்பி வந்து பார்த்தா ஒரு பொருளும் வீட்டில் இல்லை. அலமாரி, ஃப்ரிட்ஜு, லொட்டு லொஸ்க்கு, அது இது, டிவி, அந்த காலத்தில் என்னென்ன இருந்துச்சோ அது எதுவுமே இல்லை. பெட்டு படுக்கை அந்த ஒன்றையுமே காணோம். எல்லாம் தேடம் தேடிட்டு போயிட்டான். பார்த்தாரு, ஒரு யோசிச்சு பார்த்தா, ஓ நம்ம தீபன் மாதிரி ஒரு ஆள் தூக்கிட்டு போயிருப்பாப்ல இந்த ஊரில். சும்மா பேசிக்க சொன்ன கேரக்டர்.
போய் பார்த்தா திருடன் வீட்டில் எல்லாமே இருக்குது. போய் படுத்துக்கிட்டார். பஞ்சாயத்து வச்சாங்க, இதான் என் வீடு அப்படின்ட்டார். புரியுதா? அந்த மாதிரி அப்புறம் அந்த பொருள் எல்லாம் பஞ்சாயத்து வச்சு அவங்க திருப்பி கொடுத்தாங்க. அந்த மாதிரி எல்லாமே தியேட்டரில் பார்க்கறது இருபது பர்சன்ட் தான் ஆயிடுச்சு. எல்லாமே வெளியில ஃப்ரீயாக பார்க்குறாங்க. கண்டென்ட் இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி இது இது இனிமேல் நடக்காது. அதுக்கான அதுக்காக தான் மிகப்பெரிய சட்டம்க்கு ஆயத்தமாக்கிட்டு இருக்கோம். இது அரசாங்கம் எப்படி இந்த பாண்ட் ஏதோ ஒரு இதை நிப்பாட்டினாங்களே, செக்ஸ் பாண்ட் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த மாதிரி வயநாடு அவங்க நினைச்சா ஒரே நாளில் இந்த வெப்சைட் இந்த இது டவுன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த வர்றது எல்லாத்தையும் நிப்பாட்ட முடியும், நிப்பாட்ட வைக்க போகிறோம். அது விஷால் தலைமையிலான இந்த தமிழ் தயாரிப்பாளர் சங்கம் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இதை நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கிறது. ப்ரொடியூசர் நல்லா படம் எடுக்கலாம் இனிமேல். இந்த இடத்துல ஒன்று நான் சொல்லணும் உங்களுக்கு. ஒரு யூடியூப்ல பார்த்தேன், நம்ம ஒரு காமெடி, அதாவது நீங்களும் வந்திருக்கோம், உங்களுக்கும் வந்திருக்கோம். அது ஒரு மாடு, ஒத்த மாடு. இப்போ நல்லா கவனிங்க. அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா பாருங்க, அதாவது அதுவா ஒரு அந்த ஒத்த மாட்டு வண்டி நிற்கிது, யாரும் ஆள் இல்லை, அந்த வண்டிக்குள்ள அதுவா போய் நின்றுக்குது. கீழே முட்டி போட்டு அப்படி முட்டி கொம்புல தூக்கி அந்த இதை கட்டையை தானா மாட்டிக்கிட்டு, ரெடிப்பா நீ எங்கேயோ கூட்டு போய் ஏதோ வைக்க புல்லு போடு, எனக்கு அது போதும், ரெடியா ஜம்முன்னு நிற்கிது. எவ்வளோ அறிவு பாருங்க அதுக்கு. அதுவா போய் ஒருத்த வண்டிக்குள்ள அவன் பூட்டலை, அதுவா உள்ள போய் நுழைஞ்சுக்கிட்டு அதை பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் யூடியூப்ல வந்துச்சு. ஆ பாருங்க, நிறைய அதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அனுப்பிச்சு விடுங்க, படத்தை தான் அனுப்பக்கூடாது. இன்னொன்று அதே இதில் ஒரு கழுதைகளை ஒரு பட்டியல் அடைச்சிருக்கான். கழுதைகளை ஒரு பட்டியல் அந்த ரெண்டு கம்பு வச்சு குச்சி வச்சு குச்சி பட்டி அதில் ஒரு கொஞ்சம் கழுதைகள் இருக்கு. ஒன்று அப்படி முன்னாடி வந்து அப்படியே பார்க்குது பார்க்குது கொஞ்சம் நேரம் பார்த்துச்சு, ஒரு ஜம்ப் பண்ணிட்டோமான்னு போயிடுச்சு. நீ என்னடா என்ன பர்டிகுலர் அடிக்கிறது அப்படின்ட்டு. இன்னொரு கழுதையை வந்துச்சு, அண்ணைய வலி தம்பியம்மா வலி அப்படின்ட்டு அதுவும் ஒரு ஜம்ப் பண்ணி போயிடுச்சு. இன்னொரு ஒரு அது அந்த யூடியூப்ல இருக்குது, அதுவும் வந்திருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அது என்கிட்ட அதெல்லாம் யாரும் அனுப்பிச்சு வச்சாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ அந்த கழுதை என்ன பண்ணுதுன்னா மூணாவது அங்கங்கே பார்த்துச்சு, அழகா என்ன பண்ணுச்சு, அந்த கட்டை இப்படி இருந்ததை வாயில கட்டி அப்படி கவி கீழே போட்டு ஜாலியாக நடந்து போகுது. எவ்வளவு அறிவு பாருங்க. நம்ம கழுதை மாடுன்னு அன்னையிலும் திட்டுறதை எல்லாத்தையும் விட்டுட்டேன். இனிமேல் திட்டினோம்னா என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு தான் திட்டணும். இல்லப்பா, நான் அதாவது மாட்டு நம்மளும் இந்த கறியெல்லாம் சாப்பிட்ற எனக்கு வெறுத்து போச்சு. அவ்வளவு ஒரு அவ்வளவு ஒரு ஆறு அறிவு மனுஷன்தான் இல்லை, மிருகங்கள்ல எவ்வளவு அறிவு இருக்குது. இது எதுக்காக இப்ப சொல்றேன்னா, நம்ம இதை படத்துல காட்ட முடியுமா?
காட்ட முடியாது. இப்ப பாகுபலின்னு இவ்வளவு பெரிய படம் ஓடுது போடுது, கிராபிக்ஸ் எண்பது பர்சன்ட் கிராபிக்ஸ். அந்த கிராபிக்ஸ் கிராபிக்ஸ் தெரியக்கூடாது. அந்த மனக்குறையோடு தான் மக்கள் பார்க்கறாங்க. ஏன்னா மக்கள் சந்தோஷமா இருக்கா தியேட்டருக்கு போறாங்க. மக்களை சந்தோஷமா வைக்கிறது எங்க திரைக்கலைஞர்களின், தயாரிப்பாளர்களின், எங்க குடும்பத்தின் வேலை, தலையாய வேலை. அரசாங்கம் மக்களை மகிழ்ச்சியா சந்தோஷமா அவங்க கையில காசு இருக்கிற மாதிரி உழைக்க வைக்கணும், காசு கிடைக்க வைக்கணும், அது அரசாங்கத்தோட வேலை. இப்ப இந்த அனிமல்ஸ் போர்டு ஆஃப் இந்தியா அப்படின்னு கமல்ஹாசன் ரொம்ப ஜீனியஸ் அன்னைக்கே சொன்னார், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி திரைத்துறையிலிருந்து ரெண்டு பேர் அதில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். நம்ம இப்ப இப்ப மீடியா வெளி கொண்டு வரணும்னு சொல்லணும். என்ன சொல்ல வரேன்னா, சினிமாவுக்கு எக்ஸம்ஷன் வேணும், சினிமாவுக்கு விளக்கு வேணும். நீ பாம்பு வச்சிடு, பன்னீர் வச்சிடு, குரங்கு வச்சிடு, சாண்டா சின்னப்பா தேவர் இருந்தா என்ன விட்டுருப்பாரு? கட்சியை கட்டிட்டு நேராக போய் ஏதாவது பண்ணி துப்பாக்கி தூக்கி போட்டு வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஏப்பா மக்களுக்காக சினிமா. அந்த இப்போ பாத்தீங்கன்னா ராணுவத்துல பயன்படுத்துறீங்க, குதிரை கழுதை எல்லாத்தையும் பயன்படுத்துறீங்க, யானை யானை படம், அந்த படம், இந்த படம் படம் எல்லாத்தையும் பயன்படுத்துறீங்க. ஆனா சினிமா எடுக்கிறவன் கேனை, சினிமா எடுக்கிறவன் இழிச்சவாயன். ஒரு சாதாரண ஒரு நாய் ஒண்ணு கடிச்சிச்சுன்னா அந்த டாக்டர் சர்டிபிகேட் வாங்கிட்டு வா, அந்த நாய் உயிரோட இருக்குதா, லெட்டர் வாங்கிட்டு வா. அதாவது சினிமாக்காரனை நம்ப மாட்டேங்குது, இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு நாய் என்ன கொடுமைங்க இது. இதை வந்து இதை இதையே அஜெண்டால கொண்டு வர இருக்கும் இருக்கிற எப்ப film federation of India, film chamber council, அப்படி இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த பத்திரிகை துணை இதுக்கு துணை கொடுக்கணும், உதவி செய்யணும். எல்லாரும் சேர்ந்து எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. சினிமா வந்து இப்ப இன்வால்மெண்ட் இந்த பாகுபலியில சரி, இதுல பாத்தீங்க பாத்தீங்கன்னா கூட நம்ம என்ன கும்கி அந்த கிளைமாக்ஸ்ல கூட கொஞ்சம் ஒரிஜினல் யானைகள் இருந்து பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு கும்பத்தில் விமர்சனமே எழுதியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு இன்வால்மெண்ட் எல்லாம் போயிடுது. எல்லாமே கிராபிக்ஸ். அப்புறம் என்னத்துக்கு என்னத்துக்கு படம் எடுக்கிறது? ஸோ இது ஒரு மெசேஜ் இல்லை, இது ஒன்று தேவையான ஒன்று. சினிமா எடுக்கிறவங்கள அப்படி போட்டு வருத்தி எடுக்கிறாங்களே தவிர பர்பஸ்லெஸ்ஸா இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் செய்யணும், இதை சாதிச்சு காட்டணும். அப்பதான் மகிழ்விக்க முடியும், மக்களை சந்தோஷமா வைக்க முடியும். மிருகங்களை யார் துன்புறுத்துவா? அது அதுக்கு நல்லா தீனி போட்டு நல்லா வளர்த்து நல்லா தான் பாதுகாப்பாங்க இல்லையா? அதான் சொல்லத்தான் நான் வந்தேன். ஏன்டா தலையில எண்ணெய் வைக்கல, ஏன்டா கடல்ல எண்ணெயை கொட்டுன, ஏன்டா டேம்ல தர்மாகோலை போட்ட, ஏன்டா ரொம்ப விஞ்ஞானிகள் இருக்கிற ஊர் நம்ம ஊரு, பயங்கரமான விஞ்ஞானிகள், ஐயோ பெரிய பெரிய அறிவாளிகள், அறிவாளிகள் அறிவாளிகள், அப்படி ஒரு அறிவாளிகள். ஏன்டா நீ என்ன சீரியல்ல நடிக்கிற? இதோட விடு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் பண்ணிட்டு இருக்காது, தொலைச்சிரு. ஓகே, அப்படி இல்லை, மக்களை மகிழ்விக்க முடியல. எனக்கு புரியல. இந்த பாகுபலி பார்த்தா அவ்வளவு இன்வால்மெண்ட் இல்லை. ஒரு இவங்க இருக்காங்க. நான் என்னடா ஒரு படத்தோட இன்னொரு படத்தை குறை சொல்வதை நோக்கம் அல்ல. திரையிலிருந்து வெளியே வரையில மகிழ்ச்சியா பாட்டு பாடிட்டு வரணும். பாட்டே இல்லை, பெரிய படம் ஓடுது, வெளியில வரையில அந்த பாட்டு மண்டையில நிக்கல, எங்கேயும் நிக்கல, வாயில வரவே மாட்டேங்குது. ஆனா இவங்க பாரு, ஏண்டா தலையில நல்ல டைட்டில். எனக்கு என்னன்னா, ஏண்டா தலையில என்ன வைக்கல, ஏண்டா காலில் செருப்பு போடல, என்ன உங்க படம் ஓடுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் பேர் வைப்பாங்க, கவலைப்படாதீங்க. அதனால இந்த வேகாத வயல வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி கூறி எல்லா டயத்தையும் நானே எடுத்துக்க கூடாது. அதனால நான் விடைபெறுகிறேன். இந்த படம் ஏண்டா தலையில் என்ன வைக்கல மிக சிறந்த முறையில் ஓடும். அந்த ரிஃபார்மேஷன்லாம் இங்கே தயாரிப்பாளர் சங்கம் கொண்டு வந்துடும். அதன் மூலம் நிறைய பேர் படம் எடுக்க வரணும். தீபனை போன்ற சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து எத்தனை பேர் நாள் வாங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். என்ன நல்லா நடிங்க, மக்களை மகிழ்வித்து சந்தோஷமாக வாழ வையுங்கள் என்று விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.